என்னை கந்தனறிவானோ. தோளிலே பால் காவடி சுமந்து ஓடினேன், மேடு பாலங்கள் கடந்து ஆடினேன், அவன் ஆலயம் நுழைந்து பாடினேன், வடிவேலனை நினைத்து தோளிலே பால் காவடி சுமந்து ஓடினேன், மேடு பாலங்கள் கடந்து ஆடினேன், அவன் ஆலயம் நுழைந்து பாடினேன், வடிவேலனை நினைத்து. தந்தைக்கு உபதேசம் செய்து சுவாமி மலை ஆண்டவன் நீ, மாம்பழத்தில் கோபம் கொண்டு பழனி மலை ஆள்பவன் நீ, பொங்கு கடலோரமாக செந்தூரிலே வாழ்பவன் நீ, பள்ளி தெய்வ யானையுடன் திருத்தணிகை நாயகன் நீ, தனக்கொரு தனித்துவ படையென நிலமென வான்மையில் ஏறியவன் முருகன் பாடங்கள் சொன்ன மகன், யாருமென இல்லையென நாதியற்று நான்கலங்க ஆறுதல் தந்த மகன் முருகன் ஆறுதல் வென்ற மகன். வா என்னை காக்கும் வடிவேலையா, நீ இன்றி வேறு துணை யாரையா யாரையா. வா என்னை காக்கும் வடிவேலையா, நீ இன்றி வேறு துணை யாரையா யாரையா.